ஹலோ ஆஸ்பிரன்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஐந்தாண்டு திட்டங்கள். நம்ம ஸ்கூல் புக்கில் 11th புக்கில் கொடுத்துருப்பாங்க. அதனுடைய ஒரு short notes, அதை முடிஞ்ச அளவுக்கு சுருக்கி நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்காக இதில் கொடுத்துருக்கோம். ஆண்டு அந்த எத்தனாவது ஐந்தாண்டு, வளர்ச்சி என்ன, எவ்வளோ எதிர்பார்த்தாங்க, அதில் எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சிச்சு, அதில் முக்கியமானவைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு 1951 முதல் 56, இதுதான் முதல் ஐந்தாண்டு அப்படின்னு சொல்லுவோம். அதனுடைய வளர்ச்சி சதவீதம் எவ்வளோனா 3.6%. எதிர்பார்ப்பு ஸ்கூல் புக்கில் கொடுக்கலைங்க. நம்ம வந்துட்டு வெளியிலேருந்து பார்த்தோம்னா நிறைய பர்சன்டேஜ் இருக்கும், அதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியாது. இதை மட்டும் ஒரு ஜஸ்ட் ரீகால் மட்டும் பண்ணிக்கோங்க. ஆனால் இதுவும் கேட்குறாங்க, பர்சன்டேஜும் கேட்குறாங்க, நம்ம அந்த ரிலேட்டடாக போடுற மாதிரி இருக்கணும். அதில் வந்துட்டு முக்கியம் முதல் ஐந்தாண்டு திட்டங்களில் முக்கியமானதுன்னா இது வந்துட்டு ஹரோதோமர் மாடலில் கொண்டு வந்தாங்க. ஹரோடோமர் மாதிரி. இதனுடைய முதன்மை நோக்கம் என்னென்னா வேளாண்மை இருந்துச்சு. அடுத்தது 1956 முதல் 61 இரண்டாவது ஐந்தாண்டு திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. இதனுடைய வளர்ச்சி என்னென்னா 4.1%. இது வந்துட்டு பிசி மகலனோபிஸ் மாதிரி. இதனுடைய நோக்கம் என்னென்னா தொழில் முன்னேற்றம், இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டை வந்துட்டு இதில் கொண்டு வந்தாங்க. அடுத்து 1961லேருந்து 66 வரைக்கும் என்னென்னா மூன்றாவது ஐந்தாண்டு திட்டங்கள். இதை வந்துட்டு எவ்வளோ எதிர்பார்த்தாங்கன்னா 5.6% வளர்ச்சி அடையும்னு எதிர்பார்த்தாங்க. இதனுடைய முக்கியமானது என்னென்னா கட்கில் திட்டம். இது வந்துட்டு கட்கில் திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. நோக்கம் சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சுய முன்னேற்ற நிலை. சுதந்திரமான பொருளாதாரம் மற்றும் சுய முன்னேற்ற நிலை. அடுத்து 1966 முதல் 69 வரைக்கும் இது வந்து திட்ட விடுமுறை காலம் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து அந்த டைமில் சீனா, இந்தியா, சீனா, பாகிஸ்தான் போர் நடந்துகிட்ருக்கும். அதனால் அதுவும் இல்லாமல் அதுக்கு முன்னாடி நடந்த ஐந்தாண்டுங்கள்லாம் கொஞ்சம் தோல்வியில் முடிஞ்சிருக்கும். அதனால் திட்ட விடுமுறை காலம் அப்படின்னு கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்து 1969லேருந்து 74 வரைக்கும் நான்காவது ஐந்தாண்டு திட்டங்கள். இது வந்துட்டு எவ்வளோ வளர்ச்சி அடைஞ்சுன்னா 3.3%. பட் எதிர்பார்த்தது என்னென்னா 5.7%. இதனுடைய நோக்கம் என்னென்னா நிலையான வளர்ச்சி மற்றும் தற்சார்பு அடைதல். நோக்கம் வந்துட்டு நிலையான வளர்ச்சி மற்றும் தற்சார்பு அடைதல். 1974லேருந்து 79 வரைக்கும் என்னென்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். இதனுடைய வளர்ச்சி 4.8. பட் எதிர்பார்த்ததை விட இது கொஞ்சம் அதிகமாக அடைஞ்சிருக்கு பாருங்கள். 4.4%லேருந்து 4.8% வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இதை வந்துட்டு இது என்ன மாடல்னா டிபி தார் அப்படின்னு சொல்லுவோம். முன்னுரிமை வேளாண் தொழில்துறை மற்றும் சுரங்கத் தொழில், இதுக்கெல்லாம் முன்னுரிமை கொடுத்தாங்க. வேளாண் தொழில் மற்றும் சுரங்கத் தொழில் இதுக்கெல்லாம். இதுதான் உண்மையான கரீபி கட்டு, அதாவது வறுமை ஒழிப்பு வந்து இந்த இதில் தான் கொண்டு வந்திருப்பாங்க. நம்ம ஸ்கூல் புக்கில் ஆனால் மென்ஷன் பண்ணியிருக்கிறது ஆறாவது ஐந்தாண்டு திட்டங்கள்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது 1978லேருந்து 79 வரைக்கும் சுழல் திட்டங்களாக இருந்திருக்கும்.
அடுத்து 1980லேருந்து 85 வரைக்கும் ஆறாவது ஐந்தாண்டு திட்டங்கள். இதனுடைய வளர்ச்சி எவ்வளோனா 5.7%. பட் எதிர்பார்த்தது வந்துட்டு 5.2% தான். இதுவும் ஒரு வெற்றியடைந்த ஒரு திட்டம் தான். இதில் தான் வறுமை ஒழிப்பு திட்டம் கரீபி ஹட்டாவோவை கொண்டு வந்திருப்பாங்க. நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குங்க, பட்டு ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்திலேயே அதை கொண்டு வந்திருப்பாங்க. 1985 ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். இதனுடைய வளர்ச்சி 6%. பட் எதிர்பார்ப்பு வந்துட்டு 5%. நோக்கம் தன்னிறைவு பொருளாதாரம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வேலைவாய்ப்பு. தன்னிறைவு பொருளாதாரம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வேலைவாய்ப்பு. முன்னுரிமை வந்துட்டு இதுக்கு தனியார் துறைக்கு தான் கொடுத்தாங்க அதில். அடுத்து ஆண்டு திட்டங்கள், வருஷத்துக்கு ஒவ்வொரு திட்டம். இதில் தான் அந்த எல்பிஜிலாம் கொண்டு வந்திருக்கும். ஆண்டு திட்டங்கள் 1990லேருந்து 91 வரைக்கும், 91லேருந்து 92 வரைக்கும் இரண்டு ஆண்டு திட்டங்கள் இதில் இருந்திருக்கும். அடுத்து 1992லேருந்து 97 வரைக்கும் எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். இதனுடைய வளர்ச்சி என்னென்னா 6.8%, எதிர்பார்ப்பு 5.6%. முன்னுரிமை வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம், மனிதவள மேம்பாடு. அறிமுகம் வந்துட்டு இந்தியாவிற்கான புதிய பொருளாதார கொள்கையும் இந்த ஐந்தாண்டு திட்டத்தில் தான் அறிமுகம் செஞ்சு நடைமுறைக்கு வந்திருக்கும். 1991லே வந்திருக்கும். பட் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணது இந்த ஐந்தாண்டு திட்டத்தில் தான் வந்திருக்கும். 1997 ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டங்கள் 5.6%. இது வந்துட்டு எதிர்பார்ப்பு வந்துட்டு 7% இருந்துச்சு. பட் 5.6% தான் அதை வளர்ச்சி அடைந்தது. சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி இதனுடைய நோக்கம். அடுத்து 2002லேருந்து 7 வரைக்கும் 10வது ஐந்தாண்டு திட்டங்கள். இதனுடைய வளர்ச்சி வந்துட்டு 7.2%. பட் 8% எதிர்பார்த்துருப்பாங்க. ஆனால் 7.2% வளர்ச்சி அடைந்திருக்கும். இதனுடைய இலக்கை வந்துட்டு தலா வருவாயை 2 மடங்கு அதிகரிக்கணும் 10 வருடங்களில். குறிக்கோள் என்னென்னு பார்த்தோம்னா 2012 வறுமையை 15% குறைக்கணும். அப்பயே அந்த டார்கெட் வச்சாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் இதை அடைஞ்சாங்களான்னு உண்மையான ரிப்போர்ட் என்னென்னு அது தெரியலை. 2007லேருந்து 2012 வரைக்கும் 11வது ஐந்தாண்டு திட்டங்கள் 7.9% வளர்ச்சி அடைந்திருக்கும். ஆனால் 8.1% வந்துட்டு இலக்கு வச்சுருப்பாங்க. விரைவான அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி தான் இதோடைய நோக்கம். 2012-17 வரைக்கும் 12வது ஐந்தாண்டு திட்டங்கள். இது வந்துட்டு அதுக்கு முன்னாடி 2016 இது க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நிதி ஆயோக் கொண்டு வந்திருப்பாங்க. விரிவான அதிகமான உள்ளடக்கிய நிலையான வளர்ச்சி. இதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு நிலையான வளர்ச்சியை நோக்கத்தில் சேர்த்துருப்பாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். இது வந்துட்டு க்ளோஸ் பண்ணனால இதுக்கு இலக்கு எதுவும் நம்ம ஸ்கூல் புக்கில் எதுவும் கொடுக்கல. பட் இருக்குது இதுக்கும். நம்ம வெளியிலேருந்து பார்த்தோம்னா அதை நிறையா பர்சன்டேஜ் நம்ம படிச்சுட்டே தான் இருக்கணும். Thank you for வாட்சிங்.